Welcome to psychology. யாரும் இல்லாமல் தனியாக இருக்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுதான் உண்மை. இதுதான் இன்றைக்கான டாபிக். ஆமாங்க, யாரும் இல்லாத போது தனியாக இருக்கும்போது நம்ம எப்படிலாம் நடந்துக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய நாம், உண்மையான நாம். இதே மற்றவங்க முன்னாடி நம்ம நடந்துக்கிறது வந்து மற்றவங்களுக்காக புறத்தில் மட்டும் மாற்றி நடந்துக்கிறோம். மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு நல்ல இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்காக நம்ம நடந்துக்கிறோம். அது நம்ம உண்மையான நாம் கிடையாது. அது மற்றவங்களுக்காக நடந்து கொள்வது, மற்றவங்க மனசில் நம்ம இடம் பிடிக்கிறதுக்காகவும் மற்றவங்க முன்னாடி நல்ல இமேஜை தோற்றத்தை வளர்த்துக்கிறதுக்காகவும் நம்ம நடந்துக்கிறது, அது நம்ம உண்மையான நாம் கிடையாது. நாம் உண்மையான நாம் என்னென்னா, யாரும் இல்லாத போது தனியாக இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறோமோ அதுதான் உண்மையான நாம். ஸோ அப்படி தனியாக இருக்கும்போது நம்ம நல்லாவும் நடந்துக்கலாம், கெட்டவங்களாகவும் நடந்துக்கலாம். அதுதான் நம்ம உண்மையான நாம். மற்றவங்க முன்னாடி நடந்துக்கிறது உண்மையே கிடையாது. இதுதான் மிகப்பெரிய உண்மையானது. Thank you so much.